எதுக்கு தான் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் தான் சொல்லணும். இதுவே வந்து காங்கிரஸ்காரர் சொல்லியிருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா? எதுக்காக ambedkar வந்து ஒரு ஃபேஷன் சொல்ல வேண்டிய அவசியம் இவருக்கு என்ன இருந்தது? கடவுள் உனக்கு பெருசாக இருந்தால் அதுக்கே ambedkar சொல்லி சொல்கிற. காஞ்சி சங்கராச்சாரியாரை சொல்கிறதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொன்னாக்க புண்ணியம் கிடைக்குன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஜெய் பஜரங்க இது இது பஜரங்க பலின்னு சொன்னாக்கா புண்ணியம் கிடைக்கும்னாக்கா நீ என்னத்துக்கு சாவர்காரு இவங்களை எல்லாத்தையும் என்னத்துக்கு சொல்கிற? கருத்து வேறுபாட்டில் வெளியே போனார். உருவாக்குனது ambedkar வந்து சட்டம் இதாக போட்டது அவங்க காங்கிரஸ் தானே போட்டுச்சு. அதை மறைச்சிட்டு மிச்சம் எல்லாம் பேசினா என்ன அர்த்தம்?
ம்.
நீ என்ன மரியாதை கொடுத்த? உனக்கு அந்த ambedkar பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு யோகிதை இருக்குதா? பட்டியல் என்னன்னா அவங்களுக்கு அவ்வளோ கேவலம். அதனால தான் தேடி பிடிச்சி அவரை கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. கேவலப்படுத்துறதுக்கு ஒரு நியாயம் கொடுக்குறாரு. நேற்று என்னத்துக்கு ஒரு மணி நேரம் அப்புறம் வந்து டிவிக்காரர்கள்லாம் உட்கார வச்சுட்டு ஒரு மணி நேரம் என்னத்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு? பயம் வந்துருச்சு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்லாம் இவன் இந்த மற்ற இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் பூரா இவங்க தானே இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் சங்கிகள் தானே இருக்காங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் கூட பார்ப்பனர் இல்லைன்னு அந்த ஒரு மீடியாக்கார ஒரு பொண்ணு அதை பெருசாக வீரவாசனம்லாம் பேசிச்சு. அதுக்கு அந்த மதிவதனி அழகான பதில் சொன்னாங்க. ஆக ராகுல் காந்தினாக்கா அவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்குது, நடுங்குறாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
அமித்ஷா உதறி போய் கிடக்குறாரு. அவர் தான் இந்த நாட்டினுடைய சர்வாதிகாரி, ஜனநாயகம் நடக்கிறதா சொல்லிட்டு இருக்கேன். அமித்ஷாங்கிற சர்வாதிகாரி கீழே தான் மோடிங்கிறவர் வந்து சீஃப் மினிஸ்டராக பிரைம் மினிஸ்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சார் வணக்கம் சார். நாடாளுமன்றத்தில் நேற்றிலிருந்து ambedkar குறித்து அந்த சர்ச்சை போயிட்டுருக்கு. அமித்ஷா அவர்கள் ambedkar ambedkar அப்படின்னு பேசுறதுங்கிறது உங்களுக்கு ஃபேஷனாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இது ambedkar அவமதித்த செயல், உடனடியாக உள்துறை அமைச்சர் பதவி விலகணும், அவர் மேலே அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாடாளுமன்றத்தில் ambedkar ambedkar நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தி ஃபேஷன் சொல்கிறதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கணுமா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறது சரியா?
எதுக்கு தான் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் தான் சொல்லணும். இதுவே வந்து காங்கிரஸ்காரர் சொல்லியிருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா? இவர் அமித்ஷாங்கிறதுனால பயந்துக்கிட்டு நீங்கள் மீடியாக்கள்லாம் உடனே வந்து அவர் சப்போர்ட் பண்ணுறீங்க. எதுக்காக ambedkar வந்து ஒரு ஃபேஷன் சொல்ல வேண்டிய அவசியம் இவருக்கு என்ன இருந்தது? வீர சாவர்காரை பற்றி பேச வேண்டியது தானே. அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு, அதை பற்றியெல்லாம் பேசலாம்ல. கோட்ஸேயை பற்றி பேசலாம்ல, இவங்க கட்சி தானே. காந்தியை சுட்டதுக்கான காரணங்களெல்லாம் சொல்லி பேசலாம்ல. அதை விட்டுட்டு என்னத்துக்கு ambedkar பற்றி ஏன் பேசுகிறாரு? பட்டியல் என்னன்னா அவங்களுக்கு அவ்வளோ கேவலம், அவ்வளோ கேவலம். அதனால தான் தேடி பிடிச்சி அவரை கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. கேவலப்படுத்துறதுக்கு ஒரு நியாயம் கொடுக்குறாரு.
ம்.
நேற்று என்னத்துக்கு ஒரு மணி நேரம் அப்புறம் வந்து டிவிக்காரர்கள்லாம் உட்கார வச்சுட்டு ஒரு மணி நேரம் என்னத்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு?
ம்.
பயம் வந்துருச்சு. வன்கொடுமை வன்கொடுமைக்கு கீழே வருது அது. பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து நீங்கள் பேசுகிறீங்க, பட்டியலினத்துக்கு கீழே அது வன்கொடுமைக்கு கீழே வருது.
ம்.
அதெல்லாம் அதுதான் அந்த மதிவதனின்ற அந்த திராவிட கழகத்து அந்த வீராங்கனி அந்த அழகாக சொல்லுச்சு. அது இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் கூட பார்ப்பனர் இல்லைன்னு அந்த ஒரு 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 மீடியாக்கார ஒரு பொண்ணு அதை பெருசாக வீரவாசனம்லாம் பேசிச்சு. அதுக்கு அந்த பொ மதிவதனி அழகான பதில் சொன்னாங்க.
ம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் சேர்ந்து சில திட்டங்களையும் சில மசோதாக்களையும் நிறைவேறி எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்தாக்கா நியமிக்கப்பட்ட ரவிங்கிற பார்ப்பனர் அதை முடியாதுங்கிறாரு. அதுதான் சனாதனம்னு. அதுதான் இன்னைக்கு நான் என்ன வேணாலும் பேசுவேன், நீ என்ன பண்ணிடுவ?
ம்.
காரணம் தே தேர்தல் ஆணையம் உன் கையில் இருக்குது, அமலாக்கத்துறை உன் கையில் இருக்குது.
ம்.
அந்த தைரியத்தில் தான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
இல்ல, அம்பேத்கர் அம்பேத்கர் நீங்க தொடர்ந்து சொல்றீங்க. அதை விட ஒரு கடவுள் பேரை சொன்னா உங்களுக்கு சொர்க்கத்திலே கிடைக்கும். இதை தாண்டி இதை அம்பேத்கரோட மேலானது தானே கடவுள் அப்படிங்கிற பொருளை தானே பாஜக சொல்றாங்க.
கடவுள் உனக்கு பெருசாக இருந்தால் அதுக்கே அம்பேத்கரை சொல்லி சொல்கிற. காஞ்சி சங்கராச்சாரியாரை சொல்கிறதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொன்னாக்கா புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. ஜெய் பஜரங்க இது இது பஜரங்க பலின்னு சொன்னாக்கா புண்ணியம் கிடைக்கும்னாக்கா நீ என்னத்துக்கு இவங்களெல்லாம் சாவர்காரு இவங்களை எல்லாத்தையும் என்னத்துக்கு சொல்கிற?
இல்ல பாஜக
அது கிடைக்கும்னாக்கா அது அது கிடைக்கும்னாக்கா பார்லிமெண்ட் எதுக்கு? கோயிலில் போய் எல்லாம் உட்காந்துக்கலாம்ல, பஜனை பாடிக்கிட்டு இருந்தால் புண்ணியம் கிடைச்சிருது இல்லை. என்னத்துக்கு பார்லிமெண்ட்டு, அது மந்திரி பதவி, இதெல்லாம் என்னத்துக்கு?
இல்ல பாஜகவுக்கு அம்பேத்கர் இழிவுபடுத்தணும்னு நோக்கம் இருக்குது. ஏன்னா அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கான விழாக்களை மணிமண்டபம் கட்டினது அவங்க தான்.
வேற வேற என்ன இருக்க முடியும்? வே வேற என்ன இருக்க முடியும்? வேற என்ன இருக்க முடியும்? இதில் அமித்ஷா சொன்னதுக்கான காரணம் என்ன?
அம்பேத்கரை நாங்கள் கடவுளாக மதிக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்க தாங்க பாஜக. அவங்களுக்காக மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அம்பேத்கருடைய அந்த வழிகளெல்லாம் கூட பண்ணியிருக்கிறாங்க. அம்பேத்கர் இங்கிலாந்துல வாழ்ந்த இடத்தெல்லாம் இன்னைக்கு புதுப்பிச்சு அவங்க பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் அம்பேத்கரை மதிக்கக்கூடியவங்க தானே அதெல்லாம் செய்வாங்க.
அம்பேத்கரை மதிக்கிறவங்களா இருந்தாக்கா அம்பேத்கர் சொன்ன இது பிரகாரம் த த திரௌபதி முர்முக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கணும் இல்லை? அம்பேத்கருடைய இனத்தை சேர்ந்த திரௌபதி முர்முக்கு பதவி கொடுத்தீங்க, அவங்கள என்னவா வச்சிருக்கீங்க நீங்கள்? அந்த அம்பேத்கர் சொன்னது நீங்கள் சரியாக இருக்குதுன்னாக்கா இன்றைக்கி வந்து நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகள் எத்தனை பேர் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க?
ம்.
ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் எத்தனை பேர் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்லாம் இவன் இதை மற்ற இனத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் பூரா இவங்க தானே இருக்காங்க, ஆர்எஸ்எஸ் சங்கிகள் தானே இருக்காங்க. அதுதான் அம்பேத்கர் கொடுக்குற மரியாதையா? அதுதான் பெரியார் கொடுக்குற மரியாதையா? ஆனால் ஒன்று, இதை ஒரு ஒரு விளம்பரத்துக்காவது நாம் அதை பண்ணி ஆகணுங்கிற நிலைமைக்கு வந்துருக்குது. அமித்ஷா வந்து அம்பேத்கரை பற்றி பேச வேண்டிய நிலைமைக்கு கொண்டு போயாச்சு. அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. நீங்கள் சொன்னீங்களே வரிசையாக என்னென்னமோ அம்பேத்கருக்கு பண்ணாங்கன்னு, திராவிட இயக்கத்துக்கு கிடைச்ச வெற்றி.
ம். ம்.
எச் ராஜாவை தூக்கி விட்டு அண்ணாமலையை போட்டாங்கன்னு, தமிழிசையை போட்டு அப்புறம் அண்ணாமலையை போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? திராவிட இயக்கத்துக்கு கிடைச்ச வெற்றி. எல்முருகனுக்கு மந்திரி பதவி கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? திராவிட இயக்கத்துக்கு கிடைச்ச வெற்றி.
இல்ல பாஜக எந்த வகையில அம்பேத்கருக்கு எதிராக நின்றுருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியும்?
இதுவரெல்லாம் அவங்க எதிராக தான் நின்னாங்க.
ம்.
ராமருக்கு எதுக்காக கோயில் கட்டினாங்க? ராமர் ஒரு சாமியா?
அம்பேத்கர் ராமருக்கு எதிரானவரா?
அம்பேத்கர் வந்து இந்து மதத்துக்கு எதிரானவர். பௌத்த மதத்தை தானே தழுவினார் அவர். இந்து மதத்தை விட்டு வெளியே போனார். இந்து மதத்தில் இருக்கிறதால தானே என்னை வந்து பட்டியலிடணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் மதத்தையே மாறுறேன். என்ன க மத ஸ்தா போதகர்களில் வந்து நான் கடவுள் இல்லைன்னு சொல்லு ம நாத்திகம் பேசின ஒரே மத போதகர் வந்து புத்தர்.
மற்ற எல்லாரும் கடவுள் இருக்குது. ரெண்டு பேர் தான் வர்த்த சமணர்களும் பௌத்தர்களும் தான் கடவுளுங்கிறது ஒன்று கிடையாதுன்னுவாங்க.
இல்லை, இப்போ ராகுல் காந்தி சொல்லும்போது இவங்க வந்து ஒரு மனு தர்மத்தை அடிப்படையாக இருக்கக்கூடியவங்க, அதனால அம்பேத்கர் பேரை சொல்வது உவாமையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது அப்படிதான் பார்க்கணுமா?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. நீங்கள் என்னைக்கு வந்து ராம்நாத் கோவிந்தை வந்து நீங்கள் வந்து ஒரு வாரணாசி கோயிலில் இருக்கிற ஒரு உஞ்சவருத்தி அர்ச்சகன் வந்து வெளியே போய் நில்லுன்ன போதுக்கு அந்த அர்ச்சகர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க நீங்கள்? அவ்வளோ வேணாங்க, இன்றைக்கும் இருக்குதுங்க. நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை நந்தனார் கதை. நந்தனார் கோயிலுக்குள்ளார வரக்கூடாதுன்னு கட்டப்பட்ட அந்த சிதம்பரம் கோயில் சவர் இன்றைக்கும் இருக்குது.
இல்லை, அம்பேத்கர் அவமதிக்கிறதுக்கு மனு தர்மம் தான் காரணம்னு எப்படி சொல்ல முடியும்?
மனு தர்மத்தினால தானே அவரை பட்டியலினமானார். வேற எதுல சொல்லுது இது? உள்ளுவரும் மனுவாதி உழ குலத்துக்கு ஒரு நீதிங்கிறது தானே இது. மனு தர்மத்தில் தானே நாலு வர்ணங்களே சொல்லப்படுது.
ம்.
வர்ணாசிரம தர்மமே மனு தர்மம் தான். மனு மனுவில் தானே சொல்லுது, மனுங்கிறது தானே எழுதுறான். பாப்பா சத்திரிய வைசிய சூத்திரன் நான் வந்து தானே சொல்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் இது மாதிரி அமித்ஷா இழிவுபடுத்தி இருக்கிறாரு, அவர் உடனடியாக மன்னிப்பு கேட்கணும், இல்லை பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி சார்பாக அந்த அம்பேத்கருடைய படங்களை வச்சு போராட்டம் பண்ணுறாங்க. பாஜகவும் அதுக்கு எதிர்ப்பாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில கை கலப்பாகுது. இது இந்த அளவுக்கு தேவையா? இப்போ அதில் ரெண்டு எம்பிக்கள் வந்து அடிபட்டிருக்கிறதாலாம் செய்திகள் வருது.
அது அதுக்கு என்ன காரணம்னா, அம்பேத்கர் மேலே எல்லாத்துக்கும் யாருக்கு எவ்வளோ மரியாதை இருக்குதுன்னு, உண்மையான மரியாதை எவ்வளோ பேத்துக்கு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது, அது வேறு விஷயம். அம்பேத்கருடைய பின்னணியில் வந்து பட்டியலினத்தினுடைய மக்கள் ஒன்றா இருக்கிறாங்க.
ம்
பட்டியலினத்தில் பல பிரிவுகள் இருந்தாலும் அவங்க எல்லாருமே சேர்ந்து ஏற்றுக்கிற தலைவர் வந்து அம்பேத்கர்.
ம்
வாக்கு வங்கிங்கிறது வழியில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை நீங்கள் வந்து புகழ்ந்து போ பேசி தான் ஆகணும்.
ம்
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்ங்கிற ஒரு நடிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்த போது அம்பேத்கர் படத்தை முதல்ல வைக்கிறார். அவருக்கு யாருன்னு கூட தெரியாது.
இந்த விஷயத்துலேயே கண்டிச்சிருக்கிறாரு. எங்க கொள்கை தலைவரை அவமதிக்கிறதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்றார்.
அவருக்கு அம்பேத்கர் யாருன்னு கூட தெரியாது. அம்பேத்கரை வந்து வச்சு இது பண்ணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலு ஜாதிக்கு தான் வச்சார்.
ம்
பெருஜா பெரிய பட்டியலினத்து தலைவராக இருந்த பட்டியலினத்தை சேர்ந்த தேசிய தலைவர் அம்பேத்கர் படம், நாடார் இனத்தை சேர்ந்த தேசிய தலைவராக இருக்கிற காமராஜர் படம், முக்குளத்தை சேர்ந்த வேலு நாச்சியார் படம், வன்னியர் இனத்தை சேர்ந்த அஞ்சலை அம்மாள் படம். ஜாதி வாரியாக தான் வைக்கிறார். வாக்கு வங்கி வாக்கு வங்கி அரசியல் இருக்கிறவர்களும் அம்பேத்கரும் பெரியாரும் இவங்கெல்லாம் பா போற்றப்பட வேண்டியவர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அதே மாதிரி தான் அண்ணா.
ம்
அதெல்லாம் நீங்கள் தவிர்க்கவே முடியாது.
ம் ஏ இல்லை, காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து அம்பேத்கர் மேலே இவ்வளோ ஒரு பட்டுதல் இருக்கிற மாதிரி கே இழிவுபடுத்துகிற மாதிரி இந்த போராடுறாங்களே, காங்கிரஸ் முதல்ல அம்பேத்கரை ஏற்றுக்கிச்சா?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், நீங்கள்
காங்கிரஸ் எதுக்காக? காங்கிரஸால் தானே அம்பேத்கர் தோற்கடிக்கப்பட்டார். அவர் கொண்டு சட்ட அமைச்சராக அம்பேத்கர் கொண்டு வந்ததை இந்த காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளலன்னு தானே பதவி விலகினார். காங்கிரஸ்க்கு என்ன இப்போ திடீர் அக்கறை அம்பேத்கர் மேலே?
அம்பேத்கரை வந்து அரசியல் சட்டத்தை இது பண்ணுறதுல உறுப்பினராக போட்டது நேரு தானே போட்டார்.
பதவி விலகுனதும் காங்கிரஸ் பீரியட்ல இருந்தா துவக்கப்பட்டது காங்கிரஸால தானே?
அது அவருடைய அவர் சட்டத்தை உருவாக்கி கொடுத்தாரு, அதை நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லி சிலதெல்லாம் சில சரத்துக்களை எல்லாம் வந்து நேரு அப்போஸ் பண்ணார். அது கோச்சிக்கிட்டு தான் அவர் வெளியே போனார். கருத்து வேறுபாட்டில் வெளியே போனார். உருவாக்குனது அம்பேத்கரை வந்து சட்டம் இதாக போட்டது அவங்க காங்கிரஸ் தானே போட்டுச்சு. அதை மறைச்சிட்டு மிச்சம் எல்லாம் பேசினா என்ன அர்த்தம்?
ம். ம்.
நீ என்ன மரியாதை கொடுத்த? உனக்கு அந்த அம்பேத்கர்கள் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு யோகிதை இருக்குதா? அவர் மாட்டு வண்டியில் போகும்போது வண்டியை ஓட்ட மாட்டேன்னு சொல்லி இறங்கி போனது யார்? உன் ஆள் தானே ஓட்ட பண்ணார். அவர் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது படிக்கக்கூடாதுன்னு பா பா கடைசி பெஞ்சில் உட்கார வச்சு அவரை கேவலப்படுத்தின ஒரு வாத்தியார் உன் ஆள் தானே. நீ பேசலாமா அம்பேத்கரை பற்றி? யா என்ன யாருக்குமே விஷயம் தெரியாது. இதை வச்சு இந்த மாதிரி மீடியாக்களில் வந்து இது மாதிரி ஒரு திசை திருப்பி விட்டு இவ்வளவு எதுக்கு நடக்குதுங்க? அதானி மேலே அமெரிக்கா கோர்ட்டில் வந்து கோ வழக்கு நடக்குது, அதை மறைச்சாகணும்.
ம்.
ஒரே நாடு ஒரே இதுன்றது மசோதா கூட தான் மூணில் ரெண்டு பக்கத்து மெஜாரிட்டி இல்லை, அது அடிபட்டு போகும் தெரிஞ்சு போச்சு பண்ணுறாங்க. மணிப்பூர் பற்றிக்கிட்டு எரியுது, அதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வரல பதில் இல்லை, அதை தான் மறைக்கணும். பொருளாதாரத்தில் வந்து இந்தியா இந்தியா வந்து நூற்றி இருபது நாடுகளில் நூற்றி பதினஞ்சாயிரம் இடத்துல இருக்குதுன்ற இது வந்து இருக்குது. தனிநபர் வருமானம் அவ்வளோ கேவலமான பங்களாதேஷுக்கும் பாகிஸ்தானுக்கு எல்லாத்துக்கும் கீழே இருக்குது, இலங்கைக்கும் கீழே இருக்குது. அதுதான் இந்தியாவுடைய பொருளாதாரம். இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த மாதிரியான திசை திருப்புற வேலையில் இறங்கி இருக்கிறாங்க. அது அந்த காரியத்தை நீங்களும் வந்து உடனடியாக நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். இப்போ இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி இருக்காங்கல்ல, அப்போ இப்போதைக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ராகுல் காந்தி தான். இப்போ ராகுல் காந்தியை வந்து மாற்றப்படணும், தொடர்ந்து தோல்விகளாக இருக்குது அப்படின்ற ஒரு குரல்கள் வந்துகிட்டு இருக்கு. லல்லு பிரசாந்த் சொல்கிறாரு, மம்தா முன்மொழிகிறாரு. அதே போல் மற்ற இப்போது காஷ்மீரில் வெற்றி பெற்ற அந்த முதல்வரும் ஒரு தலைமை மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ ராகுல் காந்திக்கு ஒரு தலைமைக்கான பண்பு இல்லையா?
மக்கள் மத்தியில் அவர் நல்லா எடுபடுறாருங்க.
ஆனால் தொடர்ந்து தோல்வியாக தானே இருக்குது.
தோல்விங்கிறது வந்து இப்போ இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்தது தானே.
ஜெயிச்சிருந்தா மட்டும் மக்கள் கொடுத்ததா? தோல்வி அடைஞ்சால் தேர்தல் ஆணையம், வெற்றி அடைஞ்சால் மக்கள் கொடுத்ததா?
ஆமாம், அதில் என்ன சந்தேகம்?
ம்.
இல்லைன்னு சொல்லுங்களேன். கருத்து கணிப்பு என்ன வருது? மக்கள் கருத்து கணிப்பு பூரா கா காங்கிரஸுக்கு தே இந்தியா கூட்டணி தான் வெற்றின்னு வருது.
ம். ம்.
தேர்தல் ஆணைய முடிவு என்ன வருது? மகாராஷ்டிராவில், சண்டி சத்தீஸ்கரில் என்ன வந்தது?
ம். நீங்கள் தான் தேர்தல் மக் ம்.
உத்த உத்தரகாண்டில் என்ன வந்தது? எல்லா இடத்துலையும் என்ன வந்தது? உத்தரகாண்டில் வந்து ஒருத்தன் சொல்லலை வருண், ஒரு அவங்களுடைய கருத்து கணிப்பே சொல்லுச்சு, ஜெயிச்சாங்கல்ல.
ம்.
மகாராஷ்டிராவில் என்னாச்சு? அவங்க சொல்கிறாங்களே, நாங்கள் ஓட்டே போடல, எப்படியா வந்தது இத்தனை ஓ ஓட்டு அப்படின்னு அந்த கிராம மக்கள் மறியல் பண்ணுறாங்க.
இல்லை, இந்திய கூட்டணிக்குள்ளேயே ராகுல் காந்தியை முன்மொழிஞ்சதும் அவங்க தான், ஏற்றுக்கிட்டவங்க அவங்க தலைமை ஏற்றுக்கிட்டு பண்ணவங்களும் அவங்க தான். ராகுல் காந்தியோடைய ஏதோ பரப்புரைகள் ரொம்ப, அதாவது வட மாநிலங்களை தமிழ்நாடு ஒரு மாதிரி இருந்தாலும் வட மாநிலங்கிறது ஒரு ரைட் விங்காக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ராகுல் ராகுல் காந்தியுடைய லெஃப்ட்டை அந்த மக்கள் ஏற்றுக்கலையா? அதை தான் அந்த இந்திய கூட்டணி பிரச்சா பார்க்குதா?
மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கங்க, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. தேர்தல் தோல்வி அதைத்தான் நான் இப்போ விளக்குறேன். தேர்தல் தோல்வி வந்து ம யாருக்கு இருந்தது? யார் வெற்றி அடைஞ்சா?
ம்.
அவங்கள பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் எங்கே வர்ற வர்ற மாதிரி இருக்குதோ அந்த இடத்த தான் அவங்க வந்து தேர்தல் ஆணையத்தை முழுக்க முழுக்க பயன்படுத்துறாங்க. அதுக்கு பெரிய உதாரணம் இன்றைக்கி நடந்திருக்கிற மகாராஷ்டிரா தேர்தல்.
இல்லை, அப்படி நீங்கள் சொல்கிற புள்ளியாக இருந்தால் இந்தியா கூட்டணிக்குள்ளேயே பல மூத்த தலைவர்கள் இருக்காங்க. லாலு பிரசாத் மிக பழம்பெரும் தலைவர் தான். அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிற தலைவர்களே இதுதான் காரணம், அவங்க இந்த குற்றச்சாட்டை வைக்கலையே தேர்தல் ஆணையத்தில் ஒரு தலைமை மாற்ற வேணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே.
தேர்தல் ஆணையத்தை பற்றி முதல்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு ஆள், ஐயநாதன் ரெண்டு பேர் தான் இந்த தமிழ்நாட்டிலே கத்திக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி தானே ஒவ்வொருத்தராக வர்றாங்க.
ம்.
இன்றைக்கி இந்தியா முழுக்க பேசுகிறாங்கல்ல. தேர்தல் ஆணையம் என்ன பண்ண அந்த வாக்கு எந்திரத்தை பற்றி சொன்னது நானும் ஐயநாதன் தானே முதல்ல முதல்ல பேசினவங்க. அப்போ எல்லாம் இன்றைக்கி வரல நானும் பார்க்குறேன்.
இல்லை கூ ம்.
தேர்தல் ஏஜென்ட்டாக போய் உட்காரவன் என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியலையே. அவங்களுடைய ஒப்பு இது இல்லாமல் எப்படி இருக்கும், எப்படி நடத்த முடியும்?
ம்.
இது என்ன டெக்னிக்குன்னா, ஒரு கோர்ட்டில் வ வழக்கு நடக்குது, உங்களை ஏற்று நான் வழக்கு போட்டிருக்கேன், என்னை ஏற்று நீங்கள் இது பண்ணுறீங்க, உங்கள் வழக்கறிஞர் பயங்கரமாக, என்னுடைய வழக்கறிஞர் பயங்கரமாக ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காரு, ஜெயிக்க முடியாது போல இருக்குது, தோக்க தோக்கிற நிலைமைக்கு நீங்கள் போயிட்டீங்க, என்ன பண்ணுறீங்க?
ம். ம். ம்.
ஏன் வழக்கறிஞருக்கு விலைக்கு வாங்கிடுறீங்க, களை வரட்டு போயிடுறோம். வழக்கில் ஜெயிக்கிறது இப்படி தாங்க.
ம்.
அதே தான் இப்போ இன்றைக்கி வந்து பாஜக பண்ணிக்கிட்டு தெற்கு பகுதி தெரு தென்னாட்டை வந்து அவங்க கவலையே பட்டுக்கல.
ம்.
ஆந்திரா, கேரளா, த கர்நாடகா, தெலுங்கானா, தமிழ்நாடு இதை பற்றி அவங்க கவலைப்படுறதே இல்லை.
ம்.
இது எல்லாம் சேர்த்துனாலும் இதை விட வந்து வடக்கு வடநாட்டில் இருக்கிற எம்பிக்கள் எண்ணிக்கை அதிகம். அந்த இடத்துல தான் அவங்க தேர்தல் ஆணையத்தை அவங்க வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. ஊடகங்கள்லாம் ரொம்ப புச்சால்தனமாக கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றார்களே, எல்லா இடத்துலையும் ஜெயிச்சாக்கா உங்களுக்கே சந்தேகம் வரும் இல்லை, ஊடகங்களுக்கே சந்தேகம் வரும் இல்லை, எப்படி எல்லா இடத்துலையும் எப்படி ஜெயிச்சாங்க?
ம்.
அதுக்காக ரெண்டு இடத்துல இந்த கேள்வி கேட்கறதுக்காக தான் தமிழ்நாட்டில் எப்படி ஜெயித்தார்கள் நியாயப்படுத்திட்டாச்சு.
ம். ம். ம்.
வேண்டாம், நாற்பது சீட்டு வேண்டியதில் போ,
ம்.
எல்லாம் சேர்த்தாலும் நூறு சீட்டு தான்.
இப்போ ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுக்கப்படணும் அப்படின்னு சொல்றாங்க இந்த ambedkar விவகாரத்துல.
ஆமாம், ஏற்கனவே எடுத்தாங்கல்ல, ஏற்கனவே எடுத்தாங்கல்ல. ஆக ராகுல் காந்தினாக்கா அவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்குது, நடுங்குறாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
அமித்ஷா உதறி போய் கிடக்குறாருன்னு அர்த்தம்.
ம்.
இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போட்டார். ராகுல் காந்தி அழகாக சொன்னாருங்க,
அமித்ஷா மீது நடவடிக்கை எடுப்பாரு. அமித்ஷா மீது நடவடிக்கை எடுக்கவோ மன்னிப்பு கேட்கவோ வாய்ப்பு இருக்கா?
முடியாது, சர்வாதிகாரி மேலே எப்படிங்க எடுப்பீங்க? அவர் தான் இந்த நாட்டினுடைய சர்வாதிகாரி, ஜனநாயகம் நடக்கிறதா சொல்லிட்டு இருக்கேன். அமித்ஷாங்கிற சர்வாதிகாரி கீழே தான் மோடிங்கிறவர் வந்து சீஃப் மினிஸ்டராக பிரைம் மினிஸ்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே அவர் கேட்டு தானே இருக்குது.
தலித்துகளுக்கு விரோதமான ஒரு அரசு பாஜக அப்படிங்கிற ஒரு பார்வை உருவாக்க பார்க்குறீங்களா?
அது என்ன சந்தேகம் இருக்குது? அவ அவ தலித்துக்களே அக்செப்ட் பண்ணால் கூட நாமெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது. பிற்படுத்தப்பட்டவர்கள் தலித்து மாத்திரம் இல்லை, பட்டியலின மாத்திரம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அவர்கள் விரோதி தான். ஆனால் இதுக்கு க இதில் என்ன வேடிக்கைன்னா அமித்ஷாவும் பிற்படுத்தப்பட்டவர் தான். நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணை குத்துறது தான் சனாதனத்துடைய சாமர்த்தியம்.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.